வணக்கம். தமிழ்நாடு அரசு நகைக்கடன் பத்தி ஒரு குட் நியூஸ் சொல்லியிருக்காங்க. இத கேட்டதுல இருந்து நிறைய பேருக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், ஆனா இன்னொரு பக்கம் இதுல ஏகப்பட்ட குழப்பம். அத பத்தி தான் நாம இப்போ ரொம்ப தெளிவா பார்க்க போறோம். சரி வாங்க, நேரா விஷயத்துக்குள்ள போயிடலாம். இப்போ பல பேர் மனசுல ஓடிட்டு இருக்கிற ஒரே கேள்வி இதுதான்: நம்ம நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா ஆகாதான்னு. இதுக்கான பதில தான் நாம இப்போ கண்டுபிடிக்க போறோம். உங்களுக்கு தேவையான பதில்களை கரெக்டா குடுக்கறதுக்காக இந்த முழு விஷயத்தையும் நாம 4 முக்கிய பகுதியா பிரிச்சு பார்க்க போறோம். முதல்ல தமிழ்நாடு முழுக்க இவ்ளோ பெரிய எதிர்பார்ப்பு உண்டாக்குன அந்த அறிவிப்புல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். அது என்ன நியூஸ்? எல்லா இடத்துலயும் பரவுன அந்த செய்தி இதுதான். கூட்டுறவு வங்கிகள்ல நகைக்கடன் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய நிவாரணம் கிடைக்க போகுதுங்கிற வாக்குறுதி. இது பல குடும்பங்களோட நிதிச்சுமையை குறைக்கும்னு பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்டுச்சு. சரி, இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வரோம். இந்த தள்ளுபடி உண்மையில யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது? எல்லாருக்குமா இல்ல குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும்தானா? வாங்க, தகுதிகள் என்னென்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இங்கதான் பல பேருக்கும் குழப்பமே ஆரம்பிக்குது. நியூஸ் பேப்பர்ல வர தலைப்ப பார்த்துட்டு அப்போ நம்ம கடன் மொத்தம் தள்ளுபடி ஆயிடுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஆனா உண்மை அது இல்ல. இதுக்கு நேரடியான பதில் என்னன்னா, இந்த தள்ளுபடி எல்லாருக்கும் கிடையாதுங்க. அரசாங்கம் சில கடுமையான நிபந்தனைகளை வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு, ஒரு குடும்பத்திலிருந்து ஒருத்தருக்கு மட்டும்தான். அதுவும் அவங்க அரசு ஊழியரா இருக்கக்கூடாது, வருமான வரி கட்டுறவங்களா இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் இருக்கு. தகுதியை முடிவு பண்றதுல முதல் மற்றும் முக்கியமான கண்டிஷனே இதுதான். நீங்க கூட்டுறவு வங்கியில நகைக்கடன் வாங்கியிருந்தா மட்டும்தான் உங்க கடன் தள்ளுபடிக்கு பரிசீலனை செய்யப்படும். தனியார் பேங்க்லயோ இல்ல மத்த பினான்ஸ் கம்பெனிலயோ வாங்கின கடனுக்கு இந்த திட்டம் பொருந்தாது. இதுதான் தகுதியானவங்களையும் தகுதியற்றவங்களையும் பிரிக்கிற முதல் கோடு. யார் யாருக்கு தகுதி இருக்குன்னு முடிவு பண்றதுக்கு அரசாங்கம் என்னென்ன விதிகளை வச்சிருக்காங்கன்னு இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த கூட்டுறவு வங்கிங்கிற வார்த்தையை நாம சரியா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த மாதிரியான வங்கிகள்ல வாங்கின கடன்களை மட்டும்தான் அரசாங்கம் கணக்குல எடுத்துக்கிறாங்க. சரி, தகுதியானவங்கள அரசாங்கம் எப்படி இவ்ளோ துல்லியமா கண்டுபிடிக்கிறாங்க? அதுக்கு ஒரு வழிமுறை இருக்கு. முதல்ல எல்லா கூட்டுறவு வங்கிகள்ல இருந்தும் கடன் விவரங்களை வாங்குறாங்க. அப்புறம் ஒவ்வொரு கடனையும் அரசாங்கத்தோட விதிமுறைப்படி செக் பண்ணி தகுதி இல்லாத கடன்களை நீக்கிடுறாங்க. கடைசியா தகுதியானவங்களோட ஒரு ஃபைனல் லிஸ்ட ரெடி பண்றாங்க. இதனால தகுதியானவங்களுக்கு மட்டும்தான் பலன் போய் சேருதுன்னு உறுதிப்படுத்திக்கிறாங்க. கடைசியா இந்த திட்டத்துக்கு பின்னாடி இருக்கிற அரசாங்கத்தோட ஒட்டுமொத்த பார்வை என்னன்னு பார்க்கலாம். இதத்தான் மீடியால அரசாங்கத்தோட மாஸ் பிளான் அப்படின்னு சொல்றாங்க. சுருக்கமா சொல்லணும்னா நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, இந்த தள்ளுபடி எல்லாருக்கும் கிடையாது. இது ஒரு டார்கெட்டட் ஸ்கீம். ரெண்டாவது, கூட்டுறவு வங்கி கடன்கள் மட்டும்தான் இதுக்கு தகுதியானது. மூணாவது, ஒரு பெரிய சரிபார்ப்பு வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அதனால உங்களுக்கு சரியான தகவல் வேணும்னா நீங்க கடன் வாங்கின பேங்க்குக்கு நேர்ல போய் கேக்குறது தான் மிகச்சிறந்த வழி.
இப்போ இந்த திட்டத்தோட விதிமுறைகள் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த திட்டம் உங்களையும் உங்க குடும்பத்தையும் எப்படி பாதிக்கும்னு யோசிச்சு பாருங்க. உங்க கடன் விவரங்களை ஒரு தடவை சரி பார்த்துக்கோங்க. இன்னும் கூடுதல் தகவல் தேவைப்பட்டா தயங்காம உங்க கூட்டுறவு வங்கியை தொடர்பு கொள்ளுங்க. சரியான தகவலோட இருந்தா மட்டும்தான் நம்ம உரிமையை நாம வாங்க முடியும். நன்றி.